வணக்கம் மக்களே, welcome to Agri Aasan. Last வீடியோவில் ஒரு ஹாப்பியான விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தேன். கோர்ஸ் நான் லேண்டு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வியூஸ்லாம் பெருசாக போகல, பட் அதை பற்றி நான் கவலைப்படல. அது வியூஸ்க்காக பண்ணல, மக்களோட ஐ மீன் உங்களோட வியூவர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது என்ன, எப்போ எப்படி பண்ணலாம், நான் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றதுக்காக தான் அதை போட்டது. அஃப்கோர்ஸ் கமெண்ட்ஸும் எதுவும் இல்லை, பட் it's okay. So இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த இடம் வாங்கியிருந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப, இந்த போரு வேலி அப்படின்றது தான் நிறைய பேர் பண்ணுவாங்க. பட்டு பொருளாதார அடிப்படையில் நம்ம அந்த போரும் வேலியும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது கொஞ்சம் டிலே ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி ஒரு அக்ரிகல்ச்சர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம என்ன மாதிரி விவசாயம் பண்ண போகிறோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சும்மா ஒரு ரஃப்பாக நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசித்து ஒரு ட்ராயிங் பண்ணியிருந்தேன். ரொம்ப ஸ்கெட்ச் பண்ண மாதிரி தான் அந்த ட்ராயிங்கு. ஸோ அந்த இதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். ஸோ என்னோடய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரிசல் மண், ஆனால் நல்லா விளையிற பூமின்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் மிளகா, கத்திரிக்காய். ஸோ என்னோடய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரிசல் மண், ஆனால் நல்லா விளையிற பூமின்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் மிளகா, கத்திரிக்காய், மல்லி, அப்புறம் சில காய்கறி போடுறாங்க. கொஞ்சம் தூரமாக அதே மாதிரி இருக்க மண்ணில் வாழையெல்லாம் கூட போடுறாங்க. இதெல்லாம் நான் வந்து அந்த ஏரியாவை சுற்றி பார்க்குறப்ப என்னென்ன போடுறாங்கன்ற மாதிரி கவனித்தேன். அப்புறம் மல்லிப்பூ, சாமந்தி, இந்த மாதிரி பூ கூட போடுறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம என்ன பண்ணலாம். அப்புறம் நிலக்கடலை ரொம்ப அதிகம், அது போடுவாங்க. உளுந்து, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடுவாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப, அந்த இடம் வந்து டோட்டலாக 1 ஏக்கர் 70 சென்ட்டு. ஸோ அதை வந்து நம்ம ஒரு 5 30 சென்ட்டாகவும் ஒரு 20 சென்ட்டாகவும் நான் பிரிச்சிருக்கேன். ரஃபாக பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு டாட்டர் லைன்ஸ் இருக்குது பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் வந்து 20 சென்ட்ஸ் எழுதியிருக்கேன். அதில் வந்து நான் ஒரு தங்குற இடமும் அப்புறம் வந்து ஷெட்டு, கோழி ஆடு இந்த மாதிரி வளர்த்தோம்னா அதோட ஷெட்டும் வச்சுக்கலாம் அப்படின்றது அந்த இடத்துல பிளான் பண்ணியிருக்கேன். அதை சுற்றி நான் க்ரீன் கலரில் சின்ன சின்ன கோடாக போட்டிருக்கிறது வந்து அதோட அந்த நிழல் தரும் மரங்கள், அப்புறம் கொஞ்சம் அந்த அகத்தி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடலாம். இல்லை வந்து பழமரம், பப்பாளி இந்த மாதிரி மரங்கள் வீட்டுக்கு நம்ம உடனே எடுத்து சாப்பிட்ற மாதிரியோ, இல்லை சில மரங்கள், இல்லை பூச்செடிகள் இந்த மாதிரி போடலாம் அப்படின்றனால அதை சுற்றி போட்டிருக்கேன்.
அது ஒரு 20 சென்ட் போட்டிருக்கேன். ஸோ அதுக்குள்ளே நம்ம வேறு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆடு ஷெட்டு, கோழி ஷெட்டு, வேறு ஏதாச்சும் இடம் இருந்துச்சுன்னா அங்கே ஒரு ஃபிஷ் செட்டப், ஃபிஷ் டேங்க் வைக்கிற மாதிரி, இல்லை பாண்டு மாதிரி வைக்கிற மாதிரி, இல்லை வந்து பண்ணைக்குட்டையோ, இல்லை போர் எங்கே வருதுன்னு தெரியல. ஸோ அங்கே வந்து ஒரு பண்ணைக்குட்டையோ ஏதோ ஒன்று பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு 20 சென்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 30 சென்ட் போட்டிருக்கேன். அதுவும் வந்து இப்போ நம்ம ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு மஷ்ரூம் ஃபார்மிங்கோ இல்லை வந்து வேறு ஏதாச்சும் மீன் வளர்ப்பு இந்த மாதிரி ஏதாவது பண்ண போகிறோம் அப்படின்னா அது ஒரு 15 சென்ட்டு, இந்த பக்கம் ஒரு 15 சென்ட் அப்படின்ற மாதிரி பிரிச்சிருக்கலாம் அப்படின்ற பிளானு. ஸோ நடுவில் பார்த்துருக்க அந்த ப்ளூ டாட்டர் லைன்ஸ் தான் வந்து மெயின் சோர்ஸ் ஃபார் வாட்டர், தண்ணியோட முதன்மையான அந்த பைப் லைனு. ஸோ அங்கேருந்து நம்ம சொட்டு நீர் போட போகிறோம் அப்படின்னா பேரலாக அந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம பைப் போட்டுக்கலாம் அப்படின்றனால ஒரு ரஃப் அது போட்டிருக்கேன். ஸோ மஷ்ரூம் ஃபார்மிங்கோ இல்லை வந்து வேறு செடிங்க வைக்கலாம், பப்பாளி, அப்புறம் வந்து இந்த ஆடு மாடு கோழி இதுக்கு தேவையான தீவனங்கள், அப்புறம் வந்து உணவு காடு செட் பண்ணலாம், இல்லை வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடாக வேறு ஏதாச்சும் செட்டப் பண்ணுறதா இருந்தால் அந்த சைடு பண்ணிக்கலாம். அதையும் அதே மாதிரி தான் சுற்றி வந்து பழ மரங்களோ இல்லை வந்து டிம்பர் மரங்களோ வைக்கலாம், இல்லை வந்து தென்னை இந்த மாதிரி மரங்கள்லாம் வச்சுக்கலாம். பர்டிகுலராக ஒரே ஒரு மரம், இப்போ லெமன் இல்லாட்டி பப்பாயா இல்லாட்டி மாதுளை, இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் மரங்களை ஒரு 4-5 வெரைட்டி ஆஃப் மரங்களை மட்டும் அங்கே வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிளான் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு அடுத்து 15 15 சென்ட்டாக ஒரு ஏரியா பிரிச்சிருக்கேன் பாரு. அந்த ஏரியா வந்து வெஜிடபிள்ஸ்க்கும் ஒரு சைடு கீரைக்கும் ஒரு சைடு வந்து காய்கறிக்கும் போட்டிருக்கேன். பட் காய்கறி கீரையெல்லாம் நான் இப்போ பண்ணுவேனான்னு தெரியல, ஏன்னா அங்கே ஒரு ஆள் இருந்து பண்ணணும். அது நான் இப்போதைக்கு அங்கே இருக்க முடியாது. பட் பிளானிங்கில் சப்போஸ் நம்ம ஏதாச்சும் ஒரு கொடி வகையோ இல்லை கீரை வந்து யாராவது பார்த்துக்கிற மாதிரி இருந்தாங்க, இல்லை யாராச்சும் எடுத்து பண்ணுறாங்கன்னா கூட அது எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ கொடி வகை காய்கறிகள், பந்தல் காய்கறிகள், அப்புறம் வந்து பழமே இப்போ தர்பூசணி, பூசணி, இந்த மாதிரி படர்ந்து வளரக்கூடிய காய்கறி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு நம்ம ஸ்ப்ரிங்க்லர் செட்டப்போ அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அதை ஒரு 15 செட்டு, இது ஒரு 15 சென்ட்டு பிரிச்சிருக்கேன். அடுத்த லேயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு 30 30 சேர்த்து 60 சென்ட்டு நம்ம அதை போடலாம் அப்படின்ற பிளானிங். பெருசாக நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போகிறது வந்து பழ மரங்களுக்காகவும், அதாவது மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி நம்ம எப்பயாச்சும் ஆள் போய் அதை ட்ரிப்ளிகேஷன் மோட்டர் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் பார்த்துக்கிற மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ அந்த 60 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 5 லேயர் ஃபார்மிங் பண்ணலான்னு ஐடியா. ஸோ பலதரப்பட்ட பழங்கள், காய், அப்புறம் வந்து பெரிய பெரிய மரங்கள், மாமரம், கொய்யா மரம், மாதுளை, சப்போட்டா இந்த மாதிரி மரங்கள் இதெல்லாம் வைக்கலான்னு ஒரு பிளானு. ஸோ இது வந்து ஹைப்ரிடா நாட்டு மரமா அப்படின்றதெல்லாம் எனக்கு யோசனை இருக்குது. பட்டு நிறைய பேர் வந்து நாட்டு மரமே நானுமே நாட்டு மரம் தான் வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதெல்லாம் என்ன சைஸு பெருசாக வளரும் அப்படின்றதெல்லாம் எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. ஸோ சில யூடியூப் சேனல்ஸ் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து சில பேர் சொல்கிறத வச்சுலாம் ஒரு பார்த்தா அந்த மாதுளை, பப்பாளி இந்த மாதிரி மரங்களே வந்து நாட்டு மரக்கன்றுகளே நீண்ட நாள் பயனளிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்றதுனால அதை மாதிரியே பிளான் பண்ணலாம். ஒரு அந்த 4 மூலையில் மட்டும் மாமரம், அது பக்கத்தில் வாழை மரம், அதுக்கப்புறம் பப்பாளி மரம், அப்புறம் கொய்யா, மாதுளை இந்த மாதிரி மரங்கள் வந்து அந்த 60 சென்ட்டில் வைக்கலாம். அந்த 5 லேயர் ஃபார்மிங்கில் வைக்கலாம். ஊடு பயிராக நம்ம வேறு ஏதாச்சும் காய்கறிகளோ வேறு ஏதாவது போடுறதா இருந்தால் நம்ம போட்டுக்கலாம். ஆனால் அதை சுற்றி ட்ரென்ச் எடுக்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஒரு 2 ஃபீட் ட்ரென்ச் எடுத்து அதெல்லாம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் அந்த இதை இன்னும் நான் பெருசாக ரிசர்ச் பண்ணலை. பட்டு சும்மா ரஃப்பாக பார்த்தோன்னா இந்த ஒரு பண்ணலாம் அப்படின்னு. அப்புறம் கடைசியில் இருக்க 30 சென்ட்ஸு, ஸோ அது ஃபுல்லாக நான் வந்து நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு தேவையானதான், இது எல்லாமே வீட்டுக்கு தேவையானது தான். ஸோ இது வந்து பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா தானிய வகைகள், பருப்பாக இருக்கட்டும், எண்ணெய் வித்துக்கள், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மாதிரி விஷயங்களுக்கான எண்ணெய் வித்துக்கள். அப்புறம் நெல் சாகுபடிலாம் அங்கே பண்ணுவாங்களான்னு தெரியல. எங்கள் ஊரில் அதெல்லாம் பார்த்ததே இல்லை நான். ஏன்னா நான் விருதுநகர் மாவட்டம். ஸோ ஃபுல்லாக வறண்ட நிலம் தான். ஸோ நெல்லெல்லாம் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரில. பட் அப்படிலாம் பண்ண முடிஞ்சிச்சு. நிறைய இப்போல்லாம் போர் போட்டதுனால அதெல்லாம் பண்ண சாத்தியமாக இருந்துச்சுன்னா அங்கே வந்து நெல், கடலை, அப்புறம் உளுந்து, மல்லி, அப்புறம் எண்ணெய் வித்துக்கள், அதாவது ஒரு ரொட்டேஷ்னலாக ஒரு 3 மாதம் இது, அடுத்த 3 மாதம் வேறு பயிர், அந்த மாதிரி உளுந்து, மல்லி, நிலக்கடலை, அரிசி, இந்த மாதிரி ஒரு ரொட்டேஷ்னலாக போடுறதுக்கு ஒரு 30 சென்ட்ஸு போட்டிருக்கேன். அது கூடலாம் குறையலாம். இப்போதைக்கு 30 சென்ட்ஸுன்றது நம்ம ஃபேமிலிக்கு போதும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி அந்த டிசைன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சுற்றி பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு மரம் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, கண்டுக்காதீங்க. ஸோ அது வந்து தென்னை மரம், அப்புறம் டிம்பர் வுட்ஸு. எங்கள் ஊர் சைடு அதிகமாக தேக்கு வைக்கிறாங்க. அப்புறம் வந்து இப்போ மகோகனி நிறைய பேர் பேசுகிறாங்க. பட் அது வந்து எந்த அளவுக்கு அது பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்றது தெரில. ப்ளஸ் நம்ம லேண்டுக்கு எந்தெந்த டிம்பர் வுட்ஸ்லாம் நல்லா வரும்னு தெரில. பட் நான் பார்த்த வரைக்கும் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தேக்கு நிறைய பேர் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து வேப்ப மரம் அந்த மாதிரி மரங்கள்லாம் மிக்ஸ் பண்ணி வைக்கணும். நிழல் இந்த 20 சென்ட்லேயே நிழல் தரக்கூடிய மரங்கள் வேறு மரங்கள்லாம் வைக்கணும். வேப்ப மரம், அப்புறம் நம்ம வந்து இந்த இயற்கை உரங்கள் தயாரிக்கிற இடம், மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு இந்த மாதிரி இடங்கள்லாம் அந்த 20 சென்ட்லேயே பிளான், இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் அந்த 20 சென்ட்லேயே பிளான் பண்ணணும். சுற்றி எல்லாமே டிம்பர் வுட்ஸ் வைக்கணும். அப்புறம் அந்த வேலியில் வந்து நம்ம கத்தாழை, அன்னாச்சி பழம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே வைக்கலாம், என்னோட மண்ணுக்கு செட் ஆச்சுன்னா. ஸோ அந்த மாதிரி செடியெல்லாம் வைக்கலாம் அப்படின்றது ஐடியா. ஸோ அன்னாச்சிலாம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா வறண்ட இடத்துல கூட வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் மண்ணை வந்து நம்ம என்ன ரேஷியோவில் மாற்றணும், இல்லை வந்து அதில் நான் செம்மண் மிக்ஸ் பண்ணி அதை உழுது அதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் ரெடி பண்ணணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த வரப்போகிறங்களில் உயிர்வேலி மாதிரி போடலாம். அஃப்கோர்ஸ் இந்த வேலி போடுறதுல எனக்கு இன்னும் உடன்பாடு இல்லை, நிறைய அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்கு பதிலாக உயிர்வேலி மாதிரி ஏதாவது கட்டையை கிழுவை இந்த மாதிரி நடலாம். பட் கிழுவை இதெல்லாமே கூட இப்போ பெரிய பிஸ்னஸ் ஆயிடுச்சு. நான் என்கொயரி பண்ணதில் வந்து அந்த வேலிக்கு போகிற செலவுலேயே பாதி செலவு வந்துடுது கிழுவைக்கு போகிறது. அஃப்கோர்ஸ் அது வளரும், ஆடுக்கெல்லாம் நல்ல தீவனம்னு சொல்கிறாங்க. பட் அதை இன்னும் செக் பண்ணி பார்க்கணும். இல்லைன்ற பட்சத்தில் எங்கள் ஊரில் நிறைய வேலிக்கிற மரம் இருக்குது. அதை கட்டையாக வெட்டி அதை வந்து சும்மா வரிசையாக அடிக்க அது மேலே முள்ளை வச்சு கட்டுற மாதிரி ஒரு ஐடியா. ஸோ 1 ஏக்கர் 70 சென்ட்டுன்றது சின்ன இடம்ன்றதுனால அது பண்ணிடலாமா அப்படின்னு கூட யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ அதை பண்ணணும். அதுக்கப்புறம் போர் போடணும். போருக்கும் என்கொயரி பண்ணிகிட்ருக்கேன், அதெல்லாம் செட் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன ஸ்கெட்ச் பண்ணியிருக்கேன். ஸோ மக்கள் நீங்கள் வந்து இதை பற்றின கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஐடியா ஏதாவது தோணுச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த இதில் நீங்கள் ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தொழில் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுன்னு சொல்லுங்கள். நான் வந்து அந்த 20 சென்ட்டில் வந்து இப்போ நான் பண்ண முடியாத விஷயங்களை உங்களுக்கு நான் அலோவ் பண்ணுறேன், நீங்கள் பண்ணலாம், நம்ம வந்து பேசலாம் அது. ஸோ அந்த மாதிரி யாராச்சும் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை டைரெக்டாக கமெண்ட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இல்லாட்டி நீங்கள் ஜிமெயில் என்னோடய அக்கௌண்ட் டீட்டெயில் அங்கே இருக்கும், ஜிமெயில், அதுக்கு மெயில் பண்ணுங்கள். ஸோ உங்கள் கமெண்ட்ஸ் எதிர்பார்க்குறேன், ஷேர் பண்ணுங்கள். பெருசாக ஷேர் பண்ணுறதுக்கு இல்லை, ஜஸ்ட் உங்களோட பேசின மாதிரி தான். பட் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஐடியா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Agri Aasan support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.